வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்கிற வினாத்தாள் 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற க.பொ.த சாதாரண தர பரீட்சையின் பகுதி 2இல் ஐந்தாவது வினாவாக வந்த ஒருங்கமை சமன்பாடு உருவாக்குதல் மற்றும் தீர்த்தல் தொடர்பான விளக்கத்தை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். இந்த கேள்வி முன்னுக்கு கொஞ்சம் இலகுவாகவே நாங்கள் சமன்பாடு உருவாக்கி கொண்டு போகக்கூடியதாக இருந்தாலும் ரெண்டாம் கேள்வியும் இலகுவாக தான் இருக்குது. இந்த ரெண்டாம் கேள்வியை நான் விளங்கப்படுத்தும் போது எளிய சமன்பாடு உருவாக்கல் மெத்தடில் விளங்கப்படுத்தியிருக்கிறேன். சில மாணவர்கள் கேட்டுக்கொண்டதுக்கமைய ஒருங்கமை சமன்பாட்டில் செய்கிறது எப்படி என்றதையும் கடைசியாக வழங்கப்படுத்திக்கன். வீடியோ இந்த கடைசி பகுதியில் வழங்கப்படுத்திக்கன் பாருங்கோ, பிரியோசனமாக இருக்கும். கட்டாயம் வீடியோ தொடர்பான கருத்துக்கள் முக்கியமானது, கருத்துக்களை பதிவிடுங்க பிள்ளைகள். ஏன்னா நீங்கள் கருத்துக்கள் பதிவிடுவதன் மூலம்தான் வீடியோ பயனுள்ளதாக இருக்குதா இல்லையான்றது மற்ற மாணவர்களாவது அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீடியோவை பற்றியான கருத்துக்களை வச்சு கொண்டு தான் மற்ற மாணவர்கள் பார்ப்பார்கள். வீடியோ கடைசி வரைக்கும் பார்க்குற மாணவர்கள் பயனுள்ளதாக இருந்தால் பயன் இருக்குன்னு போடுங்க. இல்லை சார் கொஞ்சம் ஸ்பீடாக போகிறீங்கன்னா ஸ்பீடாக போகிறீங்கன்னு சொல்லுங்க. எதுவாக இருந்தாலும் அந்த கருத்தை கட்டாயம் மறக்காமல் பதிவிடுங்க. பதிவிடும் போது உங்களோட பெயர் எந்த இடத்துலேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோடு எந்த வழியான எனது மாணவன்ன்றதையும் பதிவிடுங்க. உங்களோட மார்க்ஸையும் சேர்த்து உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குதோ அதையும் சேர்த்து. இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். இதன் மூலம் எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு கணிதம் தொடர்பான தெளிவான விளக்கத்தோட ஒரு புரிதலோடு கற்றுக்கொள்ளக்கூடியதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கும். ஓயல் எழுத போகிற மாணவர்களுக்கு உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களை கேட்டு எங்கே தெளிவுபடுத்தி கொள்வது என்ற பெரிய ஒரு தேடலுக்கான இடமா இருக்கும். ஸோ நீங்கள் என்னோடய வகுப்புக்கு வந்தீங்கன்னா நான் உங்களோட சந்தேகங்களை தீர்த்து கொள்வேன். சின்ன சின்ன டவுட்டாக இருந்தால் வாட்ஸ்அப் வழியாகவும், கொஞ்சம் பெரிய டவுட்டாக இருந்தால் சூம் கிளாஸில் போட்டும் விளங்கப்படுத்தி தெளிவுபடுத்துவேன். கட்டாயம் பயனுள்ள வகுப்புகளாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். யூடியூப்லேயே நிறைய வீடியோஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வீடியோ மட்டுமே போதுமானதுன்றாலும் யூடியூப் வீடியோஸை பார்த்தும் படித்து கொள்ளலாம். எனக்கு சில டைம் நான் சூம் மூலமான கல்வியிலையும் படிக்கணும் அப்படின்னு விருப்பம் இருந்தால் தாராளமாக வாங்கோ. இல்லை உங்களோட தம்பி தங்களையாவது இணைத்துக் கொள்ளுங்கோ. கட்டாயம் சிலபஸ் கிளாஸ், அதாவது பாடப்பரப்புகள் மிக தெளிவாகவும் விளக்கமாகவும் கொண்டு போகப்படும். பேப்பர் கிளாஸுக்கான வீடியோஸ் யூடியூப்லேயும் இருக்குது. நானும் வகுப்புலையும் போடுவேன். எல்லா வீடியோவும் இப்போ சூம் யூடியூப்பில் போடக்கூடியதாக இருக்காது, போடக்கூடியதை போட்டுக்கொண்டே இருப்பேன். சரி வாங்குவோம், கேள்விக்குள்ளே போவோம்.
ஒருங்கமை சமன்பாடு தீர்த்தல் தொடர்பான வினா. ஒருங்கமை சமன்பாடு தீர்த்தல் தொடர்பான வினாவில் நாங்கள் கவனமாக பார்க்க வேண்டியது எங்கேண்டா சமன்பாடு உருவாக்குற இடத்துலையும் அதுக்கு பிறகு அதை தீர்க்கிற இடத்துலையும் தான். சமன்பாடு உருவாக்குற இடத்துல நான் சொல்லித்தர்றது என்னென்னா, அந்த சமன்பாடை சொல்கிற அந்த வரிக்கு கீழே அண்டர்லைன் பண்ணு, ஒரு கோடை கீறுங்கடா. ஸோ அந்த கோட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் சமன்பாடை உருவாக்குறோமா அப்படின்றத பாருங்கள். அதோடு மட்டும் இல்லாமல் தீர்த்தல் இடத்துல ஒருங்கமை சமன்பாடு தீர்த்தலுக்கு 2-3 வழிக்கு மேலே இருக்குது. மிக இலகுவானது அப்படின்னு சொன்னால் நாங்கள் பயன்படுத்துகிற முறை, அதாவது யாராவது ஒரு ஆளுந்த அளவை சமனாக்கி அந்த சமனான ஆளை இல்லாமாக்கி எளிய சமன்பாடு ஒன்றை உருவாக்குவோம். மற்ற தெரியா கணியத்தில் எளிய சமன்பாடு ஒன்றை உருவாக்கி அந்த தெரியா கணியத்தை முதல்ல கண்டு அதுக்கு பிறகு மற்றவரை கண்டு ரெண்டு தெரியா கணியங்களையும் நீக்கி, அதாவது தீர்த்து ரெண்டு தெரியா கணியங்கள் இந்த பெருமானத்தையும் கண்டு சமன்பாடை முடிக்கிறது. ரொம்ப இலகுவான கேள்வியாக நாங்கள் போகலாம். எப்போவுமே ஒருங்கமை சமன்பாட்டு கேள்வியில் சமன்பாடு உருவாக்குறத சரியாக உருவாக்கிட்டோம்டா சரி. ஸோ சமன்பாடை எப்படி உருவாக்கலாம்னா ரெண்டு விதத்தில் எடுகோள்கள் எடுப்போம். ஒன்றுக்கு கீழே ஒன்று எடுத்து நாங்கள் கேள்விக்குள்ளே போகலாம். நான் ஒன்றுக்கு பக்கத்தை ஒன்று எடுத்து கேள்விக்குள்ளே போகிறேன். நான் கொஞ்சம் அது இலகுவாக இருக்கும். சமன்பாடு உருவாக்குற இடத்துல கொஞ்சம் இலகுவாக இருக்கிறதுக்கான ஒரு ஐடியா. ரைட். ஐந்தாவது வினா, ஏ, பி ஆகிய பாடசாலைகளில் விளையாட்டு பயிற்சிக்கு தேவையான கிரிக்கெட் துடுப்புகளையும், பேட்டுன்னு சொல்லுவோம் என்ன, துடுப்புகளையும் கிரிக்கெட் பந்துகளையும் வாங்க வேண்டியுள்ளது. ரெண்டு பாடசாலை இருக்குது, கிரிக்கெட் துடுப்பும் வாங்க வேண்டியிருக்கு, கிரிக்கெட் பந்துகளும் வாங்க வேண்டியிருக்கு. பாடசாலை ஏயிற்காக 3 கிரிக்கெட் துடுப்புகளையும் 8 கிரிக்கெட் பந்துகளையும் வாங்குவதற்கு ரூபா 6160 செலவிடப்படுகின்றது. ஸோ இங்கே ஒரு சமன்பாடுக்கான வழி வந்திருக்கு. என்ன, 3 கிரிக்கெட் துடுப்புகளையும் 8 கிரிக்கெட் பந்துகளையும் வாங்குவதற்கு மொத்தமாக ஒரு 6100 ரூபா செலவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்றது ஒரு சமன்பாடுக்குரிய அந்த இடம், அந்த சமன்பாடை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு இடம். ரெண்டாவது, பாடசாலை பிக்கு 2 கிரிக்கெட் துடுப்புகளையும் 2 கிரிக்கெட் துடுப்புகளையும் 5 கிரிக்கெட் பந்துகளையும் கொள்வனவு செய்வதற்கு ரூபா 4000 செலவு செய்யப்படுகின்றது. ரொம்ப இலகுவாக ரெண்டு சமன்பாடுமே வந்துருச்சு. பொதுவாக நாங்கள் பார்த்தோம்னா எங்களுக்கு ஒரு சமன்பாடு உருவாக்குறது இலகுவாகவும் ஒரு சமன்பாடு உருவாக்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தான் கேள்வி பார்த்து கொண்டு வந்தாங்க. ஆனால் போன வருட கேள்வியை பார்த்தா ரெண்டு ஒருங்குமை சமன்பாடும் ரொம்ப இலகுவாக வந்திருக்கு. ரைட். முதலாவது, ஒரு கிரிக்கெட் துடுப்பின் விலையை ரூபா எக்ஸ் எனவும் ஒரு கிரிக்கெட் பந்தின் விலையை ரூபா ஒய் எனவும் கொண்டு ஒருங்கமை சமன்பாட்டு சோடியை உருவாக்கி அதனை தீர்ப்பதன் மூலம் ஒரு கிரிக்கெட் துடுப்பின் விலையையும் ஒரு கிரிக்கெட் பந்தின் விலையையும் வெவ்வேறாக காண்க. நேரடியாகவே தீர்க்க சொல்லியாச்சு. வினா இலக்கம் 5 போட்டுட்டு எடுகோள்களை முதல் எடுப்போம். துடுப்பு ஒன்று, இந்த கிரிக்கெட் துடுப்பு, அதாவது பேட்டு இந்த விலை எங்களுக்கு தெரியல துடுப்பு. அதே மாதிரி கிரிக்கெட் பந்து இந்த விலையும் எங்களுக்கு தெரியல. கிரிக்கெட் துடுப்பு ஒன்று இந்த விலையை ரூபாய் எக்ஸ் என்றும் கிரிக்கெட் பந்து இந்த விலையை ரூபாய் ஒய் என்றும் எடுக்க சொல்வது. பாடசாலை ஏய்க்கு நாங்கள் வாங்கின கிரிக்கெட் துடுப்புகள் எத்தனை அப்படின்னு சொன்னோம்னா பாடசாலை ஏய்க்கு 3 கிரிக்கெட் துடுப்பு. ஒரு கிரிக்கெட் துடுப்பு வாங்குறதுக்கு எக்ஸ் ரூபாய் செலவாகுமெண்டா 3 கிரிக்கெட் துடுப்புகளை வாங்குறதுக்கு எவ்வளோடா செலவாகும்?
3x. Right. அதே மாதிரி ஒரு பந்து வாங்குறதுக்கு ரூபா வை ரூபா செலவாகும் என்று சொன்னால் 8 பந்துகள் பாடசாலை ஏக்கு வாங்கியிருக்கோம். ஸோ 8 பந்துகள் வாங்குறதுக்கான செலவு என்ன? 8 வை. மொத்த மண்டைக்கு ரெண்டையும் கூட்டினா எனக்கு 3160 என்ன சாரி 6160 ரூபா செலவாகும். ரூபா 6160. சமன்பாடு கிடைச்சிருச்சு. ஆனால் இதில் வச்சு கொள்ள வேண்டாம், கீழே கொண்டு வருவோம். கீழே என்ன இந்த இடத்துல இங்கே அதோட இடத்துல கீழே எழுதுவோம். இது சமன்பாடு உருவாக்குற இடமாக வச்சுக்கொள்வோம். 3x சக 8y சமன் 6160 சமன்பாடு 1. ரைட். சமன்பாடு 2க்கு போவோம்டா. சமன்பாடு 2 என்ன சொல்லுது அப்படின்னு பார்ப்போம். சமன்பாடு 2 பி என்ற பாடசாலையில் வாங்கின கிரிக்கெட் துடுப்பு பந்து சம்பந்தமானது. பி என்ற பாடசாலைக்கு 2 கிரிக்கெட் துடுப்பு, 2 துடுப்புண்டா ஒரு கிரிக்கெட் துடுப்பு எக்ஸ் ரூபாண்டா 2 கிரிக்கெட் துடுப்பு 10x. அதே மாதிரி எத்தனை பந்து அப்படின்னா பி என்ற பாடசாலை வாங்கியது 5 பந்துகள். ஒரு பந்து வை ரூபாண்டா 5 பந்துகளுக்கும் 5 பந்து, ரெண்டையும் கூட்டினா மொத்தமாக எவ்வளவு செலவாகுமெண்டா ரூபாய் 4000 செலவாகிறதா. ஸோ இந்த ரெண்டு இந்த கூட்டுத்தொகை எனக்கு எவ்வளவா வரப்போகுது? 4000 என்று வரப்போகுது. இது சமன்பாடு 2. நேரடியாக 2 தான் போடணும். ஏன்னா இதுக்கு மேலே இந்த சமன்பாடை இலகுபடுத்துறதுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு சமன்பாடையும் இலகுபடுத்துறதுக்கு இல்லை. இது சமன்பாடு 2. இப்போ நாங்கள் பார்க்கணும் இதில் யாராவது அளவில் சமனாக இருக்கும்னு பார்க்கணும். ஏன்னா நாங்கள் யாராவது சமனாக இருந்தால் அவரை நீக்கிறதுக்கு தான் முடிவெடுப்போம். யாரும் சமனோ? இதில் 3x இதில் 2x சமன் இல்லை, வையும் சமன் இல்லை, சமன் ஆக்கணும். சரி, எக்ஸை சமனாக்கணும்னாலும் 2 சமன்பாடையும் மாற்றத்தான் வேணும், வையை சமனாக்கணும் என்றாலும் 2 சமன்பாடையும் மாற்றத்தான் வேணும். எக்ஸை சமனாக்குறதுண்டா ஆர்எக்ஸில் 2 பேரையும் சந்திக்க வைக்கலாம். வையை சமனாக்குறதுண்டா 2 பேரையுமே 40 வையில தான் சந்திக்க வைக்கலாம். ஸோ எது நம்மளோட முடிவாக இருக்கும், எதை சமப்படுத்துறதுன்றது முடிவாக இருக்கும். எக்ஸை சமப்படுத்துறது. ரைட். எக்ஸை சமப்படுத்துறதுண்டா இவர் ஆர்எக்ஸ் ஆக்கணும், ரெண்டால பெருக்கணும். ஆனால் இவரை மட்டும் பெருக்க இயலாது, ஒட்டுமொத்த சமன்பாட்டையுமே கொஞ்சம் பெருசாக்குறது. முதலாம் சமன்பாட்டை ரெண்டால பெருக்கி ஆர்எக்ஸ் ஆக்க போகிறோம். ஆர்எக்ஸ் சக 16y சமன் ரெண்டால பெருக்கிறார் சைபர், 12 போட்டு 2 போட்டு ஒரு மிச்சம், 2 3 3 12. ஸோ 12,320. இது சமன்பாடு 3. ரைட். இவரையும் 6 y ஆக்க போகிறேன்னு, சாரி 6x ஆக்க போகிறேன்னு. அதுக்காண்டி இந்த ரெண்டாம் சமன்பாட்டை ஒட்டு மொத்தமாக மூன்றால பெருக்க போகிறோம். அவரை மட்டும் பெருக்கிறீல, எல்லாரையுமே தான் பெருக்கணும். இவரை மூன்றால பெருக்கினா 6x, அடுத்தவரை மூன்றால பெருக்கினா 15y, அடுத்தவரை மூன்றால பெருக்கினா
12,000. ஸோ இது சமன்பாடு 4. இப்போ சந்தோஷமான விஷயம் என்ன? அதுக்கு தான் மினக்கட்டு இந்த தூரம் கொண்டு வந்தது. இது எக்ஸை சமனாக்கிட்டோம். ஸோ சமனானால இல்லாமல் ஆக்க போகிறோம். என்ன செஞ்சால் இந்த ஆர்எக்ஸ் இல்லாமல் போகும்? கூட்டினமெண்டா இருக்கும். ரெண்டு பேரும் ஒரே குறி உள்ளாக்களாக இருக்கிறதால இல்லாமல் ஆக்குறதுக்காக கழிக்கிறேன். சில பிள்ளைகள் என்னென்ன யோசிச்சு வச்சுக்கண்டா ஒரே குறி கழிக்கப்படும். அப்படி இல்லைடா, அது அப்புறம் திசை கொண்டவன் சேர்த்தல் விதியை பிழைக்க வச்சிடும். ஒரே குறி உள்ளாக்களை இல்லாமல் ஆக்குறதுக்காக கழிக்கிறேன். சரி, எதுலேருந்து எதை கழிப்போம்? பெருசுலேருந்து சின்னனா கழிப்போம். சமன்பாடு 3லேருந்து சமன்பாடு 4 கழிச்சா ஆர்எக்ஸ்லேருந்து ஆர்எக்ஸ் நீங்கள் கோவையாக எழுதி கழிக்கலாம். இப்படி கழிக்கிறது கொஞ்சம் உங்களுக்கு இலகுவாக இருக்கும். ஆர்எக்ஸ்லேருந்து ஆர்எக்ஸை கழிச்சா 0. அதுக்கு பிறகு நாங்கள் 16 வையிலிருந்து சக 16 வையிலிருந்து சக 15 வைய கழிச்சா நேரடியாக ஒரு வை. அதே மாதிரி 12,320லேருந்து 12,000 கழிச்சா 320. நாங்கள் நேரடியாக வைக்கான தீர்வு வந்துடுச்சு. சில நேரம் 5 வை 3 வை என்று வரும். அதுக்கு பிறகு நாங்கள் தீர்க்க வேண்டி வரும். ஆனால் இந்த முறை அப்படி இல்லை, வை நேரடியாக வந்துடுச்சு. ஸோ வையை வச்சுக்கொண்டு எக்ஸை காணணும். எந்தாவது ஒரு சமன்பாடு எடு. இந்த ரெண்டு இல்லை, சின்ன போவோம். வை சமன் 320 என சமன்பாடு 1 எடுத்துக்கொள்வோம். இல்லை சமன்பாடு 2 கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் போல இருக்கு. சமன்பாடு 2இல் பிரதியிட 2x சக 2x சக 5y 5 தர 320 சமன் 2x சக 5y சமன் 4000. சமன்பாடு 2. இப்போ 320 பெருக்கிட்டு இஞ்சால வந்து கழிக்கணும். 2x வரும். 2x சக 320 5ஆல் பெருக்கினா சைபர், 10க்கு சைபரை போட்டு ஒரு மிச்சம், 15 3 16 சமன் 4000. இந்த 1600 அங்கால அனுப்பினா 2x சமன் 1600 அங்கால போய் கழிக்கணும். கழிச்சே சொல்லிடணும்னா கழிச்சே சொல்லிடுங்க கூட. 4000த்திலிருந்து 1600 கழிச்சா 1000 கழிச்சா 3000, அப்புறம் 600 கழிச்சா 2400. 2x சமன் 2400. எக்ஸை காண்றதுக்கு சமன்பாட்டின் இருபுறமும் ரெண்டால வகுத்தா எக்ஸ் வந்து 1200. இப்போ எங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், இது சரியாக செஞ்சிட்டோமா பிள்ளையா செஞ்சிட்டோம்? ரூபான்றது புற போடுவோம். இது சரியாக செஞ்சிட்டோமா பிள்ளையா செஞ்சிட்டோமான்ற ஒரு பெரிய டவுட் இருக்கும். போய் பார்ப்போம். இப்போ தானே நம்ம கண்டுபிடிச்சிட்டோமே. எக்ஸ் வந்து 1200 y வந்து எவ்வளோடா y 320 என்ன, y வந்து 320 கண்டுபிடிச்சிருக்கோம். சமன்பாடு 2ல் பிரதியிட்டு தான் y எக்ஸை கண்டுபிடிச்சினான். ஸோ சமன்பாடு 1ல் வாய்ப்பு பார்ப்போம். 3x அதாவது 3 தர 320 3600.
8 வை 8 தர 320 என்று சொன்னால் 3 தர 1200 3600, 8 தர 320 சைபர், 16 6 போட்டு ஒரு மிச்சம், 24 3 25. கூட்டி பார்ப்போம். அந்த தொகை 6160 வந்துட்டால் நம்ம சரியாக செஞ்சிட்டோம்னு அர்த்தம். ஒரு மிச்சம் சரியாக வருது. ஸோ நம்ம சரியாக செஞ்சுருக்கிறோம். ஆனால் விட கேட்ட கேள்விக்கு கொடுக்கணும். நாங்கள் இப்போ எக்ஸையும் வையையும் தான் கேட்டிருக்கோம். கேட்ட கேள்வி எக்ஸ் ஒய் என்று கேட்கறது இல்லை பொதுவாக. அதனை தீர்ப்பதன் மூலம் ஒரு கிரிக்கெட் துடுப்பின் விலையையும் கிரிக்கெட் பந்தின் விலையையும் வெவ்வேறாக காண்க. ஒரு கிரிக்கெட் துடுப்புந்த விலை, ஆகவே கிரிக்கெட் துடுப்பு ஒன்றின் விலை ரூபா 1200, கிரிக்கெட் பந்து ஒன்றின் விலை ரூபா 320 ஆகும். கேட்கப்பட்ட கேள்விக்கு விட கொடுக்கணும். சரி, அப்போ ஒருங்கமை சமன்பாடு தீர்த்தல் இதுக்குள்ளேயே முடிஞ்சு. அப்போ அங்கால என்ன கேள்வி வருது அப்படின்றத பார்ப்போம். கிரிக்கெட் துடுப்புகளின் எண்ணிக்கையின் இருமடங்கு எண்ணிக்கையில் கிரிக்கெட் பந்துகள் இருக்குமாறு செப்பமாக ரூபா 9200. அது என்ன செப்பமாக? முன்னுக்கு இருக்கிற செப்பமா சரியா, நாங்கள் மிச்சம் இல்லாமல் காணாமல் போகாமல் சரியா 9200க்கு வாங்கத்தக்க கிரிக்கெட் துடுப்புகளின் எண்ணிக்கையையும் கிரிக்கெட் பந்துகளின் எண்ணிக்கையையும் காண்க. கெஸ் பண்ணி காணலாம். ஆனால் நாங்கள் இந்த இடத்துல இருக்கிற இடத்துல இந்த கணக்கு என்ன என்று சொன்னால் இது ஒரு சமன்பாடு தொடர்பான கேள்வி. இப்போ நான் என்ன, எங்களுக்கு என்ன தெரியும்? எங்களுக்கு கிரிக்கெட் பந்துந்த விலையும் கிரிக்கெட் துடுப்புந்த விலையும் தெரியும். இது வேற ஒரு சந்தர்ப்பத்தில் நாங்கள் இப்போ பந்துகளும் துடுப்புகளும் வாங்க போகிறோம், எண்ணிக்கை தான் தெரியாது. என்ன விளக்கத்தில் எண்ணிக்கையில் வாங்க போகிறோம்டா, ஒரு கிரிக்கெட் துடுப்புகளின் எண்ணிக்கையின் இருமடங்கு பந்துகள் வாங்கணும். ஸோ கிரிக்கெட் துடுப்புகள் இந்த எண்ணிக்கை நாங்கள் வாங்க போகிற கிரிக்கெட் துடுப்புகள் இந்த எண்ணிக்கையை என்னென்று எடுத்துக்கொண்டா, என்ன எண்ணிக்கையிலான கிரிக்கெட் துடுப்பு வாங்க போகிறோன்னா பந்துகள், இது புது அட்சரம் எக்ஸ் ஒய் போட இல்லாது. ஸோ வேறு ஒரு அட்சரம் என்ன எடுத்துக்கொள்கிறேன், எண்ணிக்கைக்கு பொருத்தமான அட்சரமாக என்ன எடுத்துக்கொள்கிறேன். என் எண்ணிக்கையிலான கிரிக்கெட் துடுப்புகள் வாங்க போகிறேன்டா எத்தனை பந்து வாங்கணும்? கிரிக்கெட் துடுப்புகளின் எண்ணிக்கையின் இருமடங்கு எண்ணிக்கையிலான பந்துகள். அப்போ எத்தனை? 2 எண்ணிக்கையில் பந்து வாங்கணும். சரி, ஒரு கிரிக்கெட் துடுப்பு வாங்குறதுக்கு இப்போ எவ்வளவு செலவுன்னு கண்டுபிடிச்சாச்சு. முதல் தான் எக்ஸ். இப்போ எங்களுக்கு தெரியும் எவ்வளவு, 1200. ஸோ என் எண்ணிக்கையிலான கிரிக்கெட் துடுப்புகளை வாங்குறதுக்கு எனக்கு எவ்வளவு செலவாகும்?
1200 எண் செலவாகும். அதே மாதிரி 2 எண் எண்ணிக்கையிலான 320 ரூபா பந்துகளை வாங்குறதுக்கு எனக்கு எவ்வளவு செலவாகும்? 2 எண்ண 320ஆல் பெருக்கினா எனக்கு செலவு வரும். டோட்டலாக செப்பமாக நாங்கள் 9200 ரூபாவுக்கு நாங்கள் கொள்வனவு செய்கிறோம். ஸோ எனக்கு இது வேறு ஒரு சமன்பாடு. ஆனால் இது சமன்பாடு உருவாக்குற இடம் தானே. எங்களோட ஓராஞ்ச சமன்பாடு துவங்கினது முதல் பகுதி. ஓ ரோமன் இலக்கம் 1 துவங்கினது இங்கேருந்து தான். மேலே நான் சமன்பாடு உருவாக்குறதுக்கான இடமாக தான் அதை வச்சிருக்கிறேன். அது முதலாம் கணக்கு இந்த பகுதியில் ரோமன் இலக்கம் 1 துவங்கினது இதிலே இருந்து தான். அப்போ ரோமன் இலக்கம் 2க்கான தீர்வு நான் இதைத்தான் எடுத்துக்கொண்டு அங்கே போக போகிறேன். 1200 எண் ரோமன் இலக்கம் 2 1200 எண் ப்ளஸ் அதை பெருக்கி சொல்லுங்கூடா. அதில் 2 பேர் பெருக்க இருக்குது. 2 எண்ணும் 320 பெருக்க இருக்குது. 2 320 பெருக்கினா 640 எண் சமன் 9200. இதை கொஞ்சம் சுருக்கேழு பண்ணிக்கிறேன். ஒரே இனம் தானே. முதல்ல ஒண்டாக்கேலும், ஒண்டாக்கினா எவ்வளவு? இப்போ இதுவும் எண்ணில் இருக்கிற தெரியாக்கணியம், இதுவும் எண்ணில் இருக்கிற தெரியாக்கணியம் தான். இது ரெண்டையும் ஒண்டாக்கலாம். ஒண்டாக்கினா 1840 எண் சமன் 9200. ஸோ சமன்பாட்டின் இருபுறமும் 1840ஆல் பிரித்து விட கட்டாயம் எனக்கு ஒரு நம்பிக்கை வேணும். அந்த எண் முழு எண்ணுன்றது தேவை. ஏன்டா அவரே தெளிவாக சொல்லியிருக்கார், செப்பமாக வேண்டாம் சரியாக வாங்கப்படுதுன்றது தான் அர்த்தம். ஸோ இல்லை செப்பமாக இல்லைன்னா வாங்கத்தக்கன்னு சொல்லும்போது என்ன நடக்குமெண்டா தசமத்தில் கூட வரலாம், சமநிலை கணக்குக்கு போகிற மாதிரி வரலாம். இது சமநிலை இல்லை, செப்பமாக என்று சொன்னால் நேரடியாக வந்துடும். எப்போ சமநிலை வரும்னு சொல்லுவோம். அப்போ ரூபா 9200க்கு வாங்கத்தக்க துடுப்புகளின் எண்ணிக்கையையும் இதையும் காணுங்கண்டா இந்த கோவை. இப்போ நாங்கள் இந்த இடத்துல எடுத்துக்கொண்ட கோவை இந்த இடத்துல சமன் போட்டிருக்கோம் தானே பிள்ளைகள். அதுக்கு பதிலாக இந்த கோவை 9200 விட சின்னனாக இருக்கணுமென்று சமநிலை வரும். ஆனால் இங்கே செப்பமாக என்று சொன்னால சமநிலையில் சமன்பாடு வந்திருக்கு. சரி, இதை தீர்க்கணும். கட்டாயம் ஒரு நம்பிக்கையோட போங்கூடா. யோசிச்சு பாருங்க, 1800 இது 9200 எத்தனை மடங்கு வரலாம் யோசிச்சு பார். சரியா 5 மடங்கு. இல்லாட்டி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டுறேன்டா அப்படி 10ஆல் வெட்டு, சரிதானே? 92ஆல் வெட்டலாம். 92ஆல் வெட்டினா இங்கே 10 முறை, இங்கே 92ஆல் வெட்டினா 2 முறை. இப்போ வெட்டினீங்கன்னா 5 வரும். ஸோ என் சமன் அப்படி 1800 1840 முதலே வெட்டுப்பட்டுரும். ஸோ என் சமன் 5. திரும்பவும் கேள்வியில் கவனம் எடுத்துக்கொள். என்ன கேட்கல, கேட்டது என்ன?
அந்த எண்ணிக்கையை காண்கண்டு கேட்கல. கேட்டது என்ன என்னன்றதை நான் போட்ட தெரியாக்கணியந்தான். வாங்கத்தக்க கிரிக்கெட் துடுப்புகளின் எண்ணிக்கையையும் கிரிக்கெட் பந்துகளின் எண்ணிக்கையையும் காண்க. துடுப்புக்கள் 5 பந்துகள் எத்தனைடா பந்துகள்? 2 எண்ணிக்கையிலான பந்துகள் 10 கொள்வனவு செய்ய முடியும். ரைட். வழக்கமாக 7 மார்க்ஸ் கொடுக்கிறது ஒருங்கமை சமன்பாடு தீர்த்தலுக்கு. இந்த முறை அந்த 2 சமன்பாடையுமே மாற்றம் செய்ய வேண்டியிருந்தது தானே, அதனாடி தான் 8 மார்க்ஸ் கிடைச்சிருக்கு. ரைட். முதலாம் சமன்பாடு ஒவ்வொரு சமன்பாட்டுக்கும் ஒவ்வொரு சமன்பாடை உருவாக்குறதுக்கும் ஒவ்வொரு மார்க்ஸும் கிடைக்குது. அப்புறம் ஒவ்வொரு சமன்பாடையுமே மாற்றம் செய்ய வேண்டியிருக்கு. நீங்கள் ஆர்எக்ஸ் ஆக்குறது தான் ஸ்கீம்லேயும் கொடுத்த வழி. அதுக்காண்டி ஆர்எக்ஸ் ஆக்கணும் அப்படின்றது இல்லை. நீங்கள் அதுக்கு பதிலாக என்னத்தை சமன் ஆக்கியிருக்கலாம், வையை சமன்படுத்திருக்கலாம். அது ஒவ்வொரு தட்ட விருப்பம். ஸோ ஏதோ ஒரு சமன்பாடை நாங்கள் மாற்றம் செய்கிறதுக்கு, சரியாக மாற்றம் செய்கிறதுக்கு திரும்ப ஒவ்வொரு மார்க்ஸ் படி கிடைக்குது. அதுக்கு பிறகு நீங்கள் எக்ஸை காண்றதுக்காக அதை ஒரு ஆளை நீக்க வேண்டி வரும். என்ன எக்ஸை காண்றதுக்காக ஒரு ஆளை நீக்க வேண்டி வரும். எக்ஸை இல்லை, சமனானதால், எக்ஸ் சமனானதால் எக்ஸை நீக்க வேண்டி வரும். ஸோ அந்த சந்தர்ப்பத்தில் கழிக்கணும். கழித்து நேரடியாகவே வைய கண்டுருவீங்க, நேரடியாக வைய கண்டுருவீங்க. அதுக்கு ஒரு மார்க்ஸ் தான் கொடுபடுது. அதுக்கு பிறகு பிரதியிட்டு சமன்பாடு வையில பிரதி, அடுத்த ரெண்டாவது சமன்பாடு தான் அங்கேயும் பிரதியிடப்பட்டிருக்கு. நாங்களும் அதையே தான் எடுத்துக்கொண்டோம். பிரதியிடுறோம். அதுக்காண்டி சமன்பாடு 2ல் தான் பிரதியிட்டிருக்கணும் இல்லை, சமன்பாடு 1லையும் பிரதியிட்டிருக்கலாம். பிரதியிடுறதுக்கு சரியாக பிரதியிடுறதுக்கு ஒரு மார்க்ஸ். அதுக்கு பிறகு அதை தீர்த்து எக்ஸுக்கான விட 1200 அப்படின்றத காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ், எக்ஸை தீர்க்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், அதை விடைய சமர்ப்பிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ். அதாவது கிரிக்கெட் துடுப்பு கலந்த விலை இவ்வளவு, கிரிக்கெட் பந்து கலந்த விலை இவ்வளவுண்டு விடையை சமர்ப்பிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸாக மொத்தமாக உங்களுக்கு இந்த ஒருங்கமை சமன்பாடு கேள்விக்கு 8 மார்க்ஸ் வருது. வழக்கமாக 8 மார்க்ஸ் வர்றையில் இந்த ஒரு மார்க்ஸ் வர்றையில் எந்த ஒரு மார்க்ஸ் ரெண்டாவது சமன்பாடை மாற்றினாக்கு இந்த இடத்துல 2 மார்க்ஸும் வராமல் வைய தீர்க்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், எக்ஸை தீர்க்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ்ன்ற மாதிரி வரும். எங்களுக்கான இந்த இடத்துல 8 மார்க்ஸ் வரும். அதுக்கு பிறகு என்ன கேள்வி இலகுவாக போட்டுது. அதுக்கு பிறகு அந்த சமன்பாடு எண்ணிலானதோ இல்லை திரும்ப எக்ஸாம் பேப்பரில் திரும்ப ஒருங்கமை சமன்பாடு மாதிரி தான் ட்ரை பண்ணியிருக்காங்களே. என்ன கிரிக்கெட் துடுப்பு கலந்த எண்ணிக்கையை ஏ என்றும் கிரிக்கெட் பந்து கலந்த எண்ணிக்கையை பி என்றும் எடுத்து திரும்ப ஒருங்கமை சமன்பாடு தான் ட்ரை பண்ணியிருக்காங்க. அதை விட பெஸ்ட் ஐடியா எளிய சமன்பாடு ட்ரைவ் பண்ணுறது. நான் எளிய சமன்பாடு கேட்ட மாதிரி தான் உங்களை கூட்டிக் கொண்டு போயிருக்கேன். எளிய சமன்பாடு ட்ரைவ் பண்ணுறது. ஸோ எளிய சமன்பாட்டுகளால் என்ன கண்டு பந்து கலந்த அந்த தீர்த்து அந்த சமன்பாடு எடுத்து தீர்க்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், பந்து கலந்த எண்ணிக்கையையும் துடுப்புக்களின் எண்ணிக்கையையும் விடையை சமர்ப்பிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸாக 2 மார்க்ஸ் தான் கொடுத்துருக்கு. ஒருங்கமை சமன்பாடு தீர்த்து எடுத்து தீர்க்கிறதுன்னா அது 10 மார்க்ஸ், 8 மார்க்ஸுக்குரிய கேள்வி, இல்லை 7 மார்க்ஸுக்குரிய கேள்வி. அப்படி கேட்க இல்லை. இது நார்மலான எளிய சமன்பாடுகளால் கேட்டிருக்கு. மொத்தமாக உங்களுக்கு 10க்கு எத்தனைன்றதை போட்டு விடுங்க கூட. கேள்வி ரெண்டாவது கேள்வியை நாங்கள் ஒருங்கமை சமன்பாட்டில் செய்ய போகிறோம்டா. இப்போ எங்களுக்கு என்ன தெரியும்? கிரிக்கெட் துடுப்புந்த விலை தெரியும். கிரிக்கெட் துடுப்புந்த விலை தெரியும். எவ்வளவு கிரிக்கெட் துடுப்புந்த விலை? ஒரு துடுப்பு 1200 ரூபா. அதே மாதிரி கிரிக்கெட் பந்துந்த விலையும் தெரியும். ஒரு பந்து எவ்வளவு? 320 ரூபா. எங்களுக்கு என்ன தெரியாது? எத்தனை கிரிக்கெட் துடுப்பு வாங்குறேன்னு தெரியாது, எத்தனை கிரிக்கெட் பந்து வாங்குறேன்னு தெரியாது. ஸோ நாங்கள் இந்த விஷயத்தை நாங்கள் அச்சரமாக எடுத்துக்கொள்வோம். ஏற்கனவே எக்ஸும் ஒய்யும் எடுத்ததால் நாங்கள் வேறு ஏதாவது அச்சரம் தான் எடுத்துக்கொள்வோம். ஏபி எடுத்திருக்கு ஸ்கீமில், நானும் அதுக்கேற்ற மாதிரி ஏபி எடுத்து காட்டுறேன். ஒரு கிரிக்கெட் துடுப்பு ஏ எண்ணிக்கையிலான கிரிக்கெட் துடுப்புகளும் பி எண்ணிக்கையிலான பந்துகளும் கொள்வனவு செய்கிறோம் என்று எடுத்துக்கொள்வோம். ஸோ எனக்கு ரெண்டு சமன்பாடப்பு. ஒன்று, மொத்த செலவு 9200 ரூபான்றது முதலாவது சமன்பாடு. ரைட்டா? செப்பமாக 9200 ரூபான்னா மொத்த செலவு 9200. ரெண்டாவது, முதலாவது சமன்பாடை நாங்கள் அங்கே சமன்பாடு உருவாக்காத மாதிரி பார்த்து நாங்கள் இரு எண்ணிக்கையிலான கிரிக்கெட் துடுப்புகளின் எண்ணிக்கையின் இரு மடங்கான எண்ணிக்கையில் கிரிக்கெட் பந்துகள் இருக்குமாறு. ஸோ கிரிக்கெட் பந்துகள் இருக்குதானே, பி ஆனது எப்படிப்பட்டதா இருக்கணும்டா, கிரிக்கெட் துடுப்புகளின் எண்ணிக்கையின் இரு மடங்குல இருக்கணும். ஸோ கிரிக்கெட் துடுப்புகளின் எண்ணிக்கை ஏ என்றா ஏ இந்த 2 மடங்கு எவ்வளவு? 2A என்றது பிக்கு சமனா இருக்கணும். கூடுதலான பிள்ளைகளுக்கு எப்படி மனசுல வருமெண்டா, சார் பி இந்த 2 மடங்கு தானே, அப்ப பிஏ தானே ரெண்டால இருக்கும். டேய் பிஏ எண்ணிக்கையில கூட நான் அதை என்னன்னு ரெண்டால பிரிக்கணும்டா எங்க போயிடும்? ரொம்ப தூரத்துக்கு போயிடும். ஸோ சமப்படுத்தணும், நம்ம சமன்பாடை உருவாக்கணும்டா எண்ணிக்கையில குறைஞ்ச, அதாவது கிரிக்கெட் துடுப்புகளின் எண்ணிக்கையின் இரு மடங்குண்டா அவரை ரெண்டால பெருக்கினா கிரிக்கெட் பந்துகளின் எண்ணிக்கைக்கு சமனா இருக்கும். ஸோ ஒரு முதலாம் சமன்பாடு கிடைக்குது. எப்படி கிடைக்குது? 2A சமன் பி என்று கிடைக்குது. ஆனால் நான் அப்படி இந்த சமன்பாடை வச்சிருக்கிறேன், ஒருங்கமை சமன்பாடில் தீர்க்க போகிற சந்தர்ப்பத்தில் இந்த சமன்பாடை என்னென்னு மாற்றுவோம், ஒருங்கமை சமன்பாட்டுக்கு ஏற்றா போல மாற்றுவோம். பிஏ இங்கே கொண்டு வருவேன். பிஏ இங்கே கொண்டு வந்தா 2A சய பி சமன் 0. இந்த சந்தர்ப்பத்தில் இது இந்த கணக்குக்கு ஓராம் சமன்பாடு. ரைட். மொத்த செலவு அடுத்த சமன்பாடை தந்தது. மொத்த செலவு 9200ன்றது அடுத்த செலவு அடுத்த சமன்பாடை தந்தது. ஸோ ஏ எண்ணிக்கையிலான 1200 ரூபா பந்துகளை வாங்கினா 1200 ஏ பி எண்ணிக்கையிலான 320 ரூபா பந்துகளை வாங்கினா 320 பி டோட்டலா மொத்தம் கூட்டினா எவ்வளோ வரும்? 9200 ரூபா வரணும். ஆனால் எனக்கு இந்த சமன்பாடை நான் ரெண்டாம் சமன்பாடுன்னு நான் போட மாட்டேன், நீங்களும் போடக்கூடாது. என்ன செய்யணும்? இந்த சமன்பாடை 1200 ஏ சக 320 பி சமன் 9200 அப்படின்னு வரும். இந்த சமன்பாடை ஒட்டுமொத்தமாக சின்ன நாக்கலாம்னா முதல் 10ஆல் வெட்டுறேன், அதுக்கு பிறகு 8ஆல் வெட்டலாம். வெட்டக்கூடியதாக இருக்குது. இல்லை உங்களுக்கு அந்த 8ஆல் வெட்டலாம்ன்றது தெரியாட்டி நீங்கள் 4ஆல் வெட்டி திரும்ப 2ஆல் வெட்டி இருக்கலாம். நான் 8ஆல் வெட்டலாம்ன்றது எனக்கு நேரடியாக தெரியுது. 8ஆல் வெட்டினா இங்கே 15 முறை, இதில் 32 8ஆல் வெட்டினா 4 முறை, இதை 8ஆல் வரீங்கன்னா இதில் ஒரு முறை 4 மிச்சம், 12இல் திரும்ப ஒரு முறை 4 மிச்சம், சாரி ஒரு முறை ஒரு மிச்சம் 12, 12இல் ஒரு முறை 4 மிச்சம், 4இல் 115 வரும். ஸோ இதை ரெண்டாம் சமன்பாடை நான் எப்படி போடுறேன்னா 15 ஏ சக 4 பி சமன் 115 சின்ன நாக்கி போடுறேன். இப்போ இதில் யாராவது சமனாக இருக்கணும், சமனாக இல்லை சமனாக்குவோம். பிஏ சமனாக்கினா கூட்டினா இல்லாமல் ஆகும். அவரை சமனாக்குறது தான் ஈஸியும். ஸோ அவரை மட்டும் சமனாக்குறதுக்காண்டி முதலாம் சமன்பாடை அப்படியே 4ஆல் பெருக்கிறேன். 4ஆல் பெருக்கினா ஒவ்வொரு உறுப்பும் பெருக்கப்படும், அவர் மட்டும் பெருக்கப்பட மாட்டார், ஒவ்வொரு உறுப்பும் பெருக்கப்படும். 2 4ஆல் பெருக்கினா 8 ஏ, சய பி 4ஆல் பெருக்கினா சய 4 பி சமன் 0 4ஆல் பெருக்கினா 0. ஸோ இந்த சமன்பாடை என்ன செய்ய போகிறோம்னா ஒட்டு மொத்தமாக என்ன செய்ய போகிறோம்? இது மூன்றாம் சமன்பாடு. என்ன செஞ்சால் அந்த சமனானால் இல்லாமல் ஆகும். ரெண்டாம் சமன்பாட்டையும் மூன்றாம் சமன்பாட்டையும் கூட்டினா பி இல்லாமல் போகும். கூட்டினா எத்தனை வர போகுது? 23 ஏ சமன் 23 ஏ சமன் 115. ஏ காண்றதுக்கு சமன்பாட்டின் இருபுறமும் 23ஆல் பிரித்தா கட்டாயம் நம்பிக்கையா போ ஒரு முழுகண்ணில் பெறும். இல்லைன்னா நாங்கள் எங்கேயோ பிளவிட்டுட்டோம்னு அர்த்தம். ஸோ 123 23 ஒரு முதன்மை என்பது வழியே இல்லை. 100க்கு சரியா இருக்குது. 100க்கு கிட்டத்தட்ட ஒரு 4 முறை, அங்கால 5 முறை போட்டு பார்க்க சரியா இருக்குது. 20 தர 100, சாரி 20 தர 5 100, அங்கால 15 115 சரியா இருக்குது. சரியா எத்தனை முறை? 5 முறை. ஏ வந்து 5 கண்டுபிடிச்சிட்டோம். ஏ 5ண்டா பிஏ கண்டுபிடிக்கணும்னா நீ சமன்பாடு 1 வேண்டாம், இந்த சமன்பாட்டுக்கு போ. என்ன? ஏ சமன் 5 என 2 ஏ சக பி சமன் பியில பிரதியிட்டா பி சமன் 2 தர 5 10 வரும். ஸோ கேட்ட கேள்விக்கு நீ விட கொடுக்கணும், கேட்ட கேள்விக்கான விட கொடுக்கணும். ஆகவே பந்துகளின் என்ன கிரிக்கெட் துடுப்புகளின் எண்ணிக்கை 5உம் பந்துகளின் எண்ணிக்கை 10உம் ஆகும். இப்போ எனக்கு கேட்குற கேள்வி என்னன்னா பிள்ளைகள், இதுதான் நல்ல வழியா? இது ஒருங்கமை சமன்பாடு உருவாக்கல் தீர்த்தல் கிட்டத்தட்ட 7 மார்க்ஸுக்குரிய கேள்வி. திரும்ப திரும்ப 2 7 மார்க்ஸ் கேள்வி தருவாங்களா?
ஆடா தந்திருக்காங்களேன்னு சொல்லக்கூடாது. திரும்ப ரெண்டாவது முறை உருவாக்குற சமன்பாடு நீங்கள் என்ன சமன்பாட்டில் உருவாக்கியிருக்கணும்? ஒரு தெரியாக்கணியம் இருக்கிற எளிய சமன்பாட்டில் உருவாக்கியிருக்கணும்.